கூடிய அத்தனை அன்பு தமிழர்கள் தான். ஆமாம், ஏன்னா நீங்கள் கைதட்டின ஒரு காரணத்துக்காக தான் நான் இவ்வளோ தலைக்கு வளர்ந்துருக்கேன். அதனால் மேடைக்கு மேடை கபடி பாடுவேன். ரொம்ப நாளாக ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு நான் கபடி பாடி. இன்றைக்கி அண்ணன் ஒருத்தர் விருப்பப்பட்டு கேட்டிருக்காரு, கபடி பாடுறேன், உங்களுக்காக பாடுறேன். கண்டிப்பாக இன்னைக்கு பெண்கள் கபடி லைவாக பார்க்க போகிறீங்க. வாங்க அம்மா, எல்லாரும் வாங்கம்மா, வா ப்ளீஸ். அத்தா தனா வா.
வா, இது வ- க- ஏ, கபடி விளையாடு. வாமா கபடி தனா. திவ்யா கூப்பிடல. சரி
ஒரு ஒரு ஆளாக வரணும், மொத்தமாக வந்துடாதைய.
சரி, வரவா வரவா
ஆ, உன் புருஷன்ட்ட கேட்டு வா. சரி வாமா.
வரவா.
அடடா ஊர்குலத்தில் தாமரப்பூ அடக்கண்டு அவளை காதலன் ஓரக்கண்ணா தேட கண்டு. அடடா ஊர்குலத்தில் தாமரப்பூ அடக்கண்டு அவளை காதலன் ஓரக்கண்ணா தேட கண்டேனே.
நான் என்னடா விழுந்து தானே கும்பிட்டேன், இதுக்கு இந்த பாட்டா?
தாமரப்பூ ஆடிடுச்சுல. சரி வா வாங்க.
வரேன். கபடி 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 கபடி.
அடே
அவுட் நீ.
என்ன நம்ம ஆர்மிக்கு ஆள் எடுக்கிற பொம்பளை மாதிரி நெஞ்ச நிமித்தி. அம்மா ஒரு ஒரு ஆளா வாங்க, எல்லாரும் வரணும், விட மாட்டேன். கொன்னையூர் மாரியம்மங்களுக்கு சட்டி எடுக்க போகுது. வாத்தா அம்மா, நீங்க ரெண்டு பேரும் பாடலாம் காசு தர மாட்டோம்ட்டா, கொடுத்த ஐநூறு ரூபாய் வாங்கிக்கிறோம்ட்டாரு. வா, விட மாட்டேன். என் பொண்டாட்டி இப்படிதான் பீக்கர் பெட்டியை கட்டி பிடிச்சா அவளுக்கு கரகம் முடிஞ்சிருச்சு அண்ணியோட.
வரட்டாம் வரட்டாம்.
டயர்டா இருக்கு, நாளைக்கு வரியா? நாளைக்கு லிஸ்ட் தான். வா வா.
கபடி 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 கபடி.
நீங்கள் அழைக்கும் நம்ம தொடர்பு இலக்கு வெளியே உள்ள சிறிது நேரம் கழித்து கால் பண்ணலாம். இல்லைடா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நீ வீட்டில் படுத்துக்கலாம். மாமா ஒரு ஒரு ஆளா வாங்க, போட்டேன்னா அப்புறம் உங்க ஒட்டு மசர் வந்து போயிடும். சரி சரி, நீ குனிஞ்சு குனிஞ்சு பாடு, அப்பதான் உனக்கு ஒரு பாட்டு வச்சிருக்கேன். சாமி கும்பிட்டு வா. இழந்த பழம் போடு அட்ரா இல பையனே போடு செக்கச்ச வந்த போல இது தேனாட்ட இன்னைக்கு போல இது எல்லாரும் வாங்கு போல இது நம்பரும் நான் பிறந்த போல இழந்த பழம் வெயிலில் ரெண்டா அவங்க பாடுவாங்க. வாமா, என்ன கபடி தெரியாத நடிப்ப வா. நீ என்ன டான்ஸ் ஆட வந்தா பல்லுப்படி விளம்பரத்துக்கு வந்தாடி? எந்த நேரம் பார்த்துருந்தா இழிச்ச மணி அது இழிச்சாச்சிருக்கேன். வாமா.
கபடி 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 கபடி.
உங்களை இன்கமிங் சேவை இன்றுடன் தடை செய்யப்பட்டுள்ளது. நாளைக்கு போய் பார்த்தா வா. என்ன உங்களை பூரா வெத்தலை வாக்கு வைக்கணும்னு எனக்கு விடிஞ்சு போயிரு மத்தான். என்ன வாயே வரல, ஊமை கபடியா இருக்குமோ?
ஆனா இந்த பிள்ளை தான் நல்ல பிள்ளை, கை தட்டுங்களே.
கபடி.
ஏன்னு கேளுங்க, யார் வீட்டு மைக்குன்னே தெரியாது. எடுத்தவனு ஒரு முத்தம் கொடுத்துறோம். நீ வேற மிக்சர் போடுறது போயிட்டு அதை நல்லா இருப்ப.
யாருப்பா மைக் ஆஃப் பண்ணது? கபடி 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 கபடி.
அழுமா டொழுமா சலகடை மாலுமா. இங்க வாங்கத்தா, பொம்பளை பிள்ளைன்னா இப்படி பாடக்கூடாது.
எப்படி வேற எப்படி பண்ணும்?
அக்கா பாடுறேன் கத்துக்கங்க. நாளைக்கு போற இடத்துல நல்லா பாடுங்க. தள்ளி நில்லுங்க.
ஏய், என்ன மைக் உள்ள விடுற?
கபடி
கபடி. ஆ, மெதுவா வலிக்குது.
கபடி. Okay.
Ah, my God.
Oh my God. Oh no.
ஆஹா, மெதுவாவா?
ஓ ஆண்டவா மாமா, ஓ ஆண்டவா மாமா. செக் பண்றதுக்குள்ள பாட்டு முடிஞ்சிருச்சு. போதும். அண்ணா அருண், எங்கிட்டா கேப்பு கிடைக்குது நலையிற. நீ வாட்டி லவக்கு அமைக்க பூரா அவர் தடவுறார்.
என்ன ஏன் அப்புறமாட்டி வா.
சும்மா இருடி, அம்மா அடிக்கும்ல.
உங்க அம்மா திட்டம். ஆ ஓகே.
ஓகே.
ஏய், மைக்க வாயில வைக்காத.
இது என்னடா குளிப்பேசு மண்டை மாதிரியே இருக்கு. கபடி. நீங்க மூணு பேரும் போங்க, கத்திட்டிய. இந்த பிள்ளையெல்லாம் பத்து பேர் சேர்ந்து கெடுத்தாலும் கத்தாது.
ஏய்,
ஏண்டி ஒரு ஆம்பளை பக்கத்துல கூச்சனா என்ன எதுக்கு வர சொன்னீங்க?
பழகி போச்சு. எதுக்கு வர சொன்னோம்?
கும்மி அடிக்க எடுத்து வாங்க முளைப்பாரிய.
ஆமா. வேப்ப.